ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் பிரியா. இப்போ வந்துட்டு சிக்கன் கிரேவி வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு அரைக்கிறதுக்கு தேவையான பொருள் தேங்காய், முந்திரி, பட்டை கொஞ்சம், 2 கிராம்பு, ஒரு ஏலக்காய், பெருஞ்சீரகம், பச்சை மிளகா, ஜீரகம், கசகசா, இதை எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். 10 சின்ன வெங்காயம், 2 தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. ஃபஸ்ட்டு எண்ணெய் தேவையான அளவு போட்டுட்டு கருவேப்பிலை போட்டுக்கலாம். இதை எல்லாத்தையும் அப்படியே சேர்த்துக்கலாம். வந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சள் பொடி, சிக்கனை வந்துட்டு கொஞ்சமாக உப்பு, கொஞ்சம் காரப்பொடி போட்டு ஊற வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். காஷ்மீர் பவுடர், காரப்பொடி, கொஞ்சமாக சிக்கன் பொடி, அதையும் சேர்த்துக்கோங்க. சிக்கனுக்கு தேவையான அளவு உப்பு. ஏற்கனவே நம்ம சிக்கனில் உப்பு போட்டிருக்கோம், அதனால் பார்த்து போட்டுக்கோங்க. சிக்கன் வேகிறதுக்கு கொஞ்சமாக சுடு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா இந்த பக்குவத்துக்கு வந்ததுக்கப்புறம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட் எடுத்து போட்டுக்கலாம். நம்ம வந்து இஞ்சியும் பச்சை மிளகா போட்டுட்டு கொஞ்சமாக பட்டர் போட்டுட்டு நிறுத்திட வேண்டியதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.